Hi I love you, welcome to Harima fashions. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா class number 7 basic chain stitch தான் பார்க்க போகிறோம். இந்த stitch தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆரி ஒர்க்கோட முதல் எழுத்துனே சொல்லலாம். இந்த ஸ்டிச்சை நீங்கள் கற்றுக்கிட்டிங்கன்னா மட்டும்தான் மீதி எல்லா ஸ்டிச்சுமே உங்களுக்கு ஈஸி.
நீங்கள் வந்து ஒரு பிகினர்ஸ் அப்படின்னா கண்டிப்பாக இந்த stitch போடுறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க. ஏன்னா இது நூல் அறுந்து போகும், பிரிஞ்சு வரும். அதனால் வந்து நீங்கள் எதை பற்றி ஒரி பண்ணிக்காமல் நீங்கள் பாட்டுக்கு stitch போட்டுகிட்டே இருந்தீங்கன்னா 1 or 2 டேஸில் உங்களாலையும் இதை கற்றுக்க முடியும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எண்டு நாட்டுக்கு தனி வீடியோ கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் stitch மட்டும் கற்றுக்கோங்க.
இப்போ வாங்க நம்ம எப்படி stitch போடுறதுன்னு பார்க்கலாம். ஓகேங்க, இப்போ வந்து நம்ம சில்க் த்ரெட் எடுத்திருக்கோம். உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஷாப்பில் குவாலிட்டியான பிராண்ட் எந்த பிராண்ட் கிடைச்சாலும் நீங்கள் சில்க் த்ரெட் வாங்கி வச்சுக்கோங்க. ஏன் நம்ம சில்க் த்ரெட் யூஸ் பண்ணுறோம், ஜரி த்ரெட் யூஸ் பண்ணல அப்படின்னா, சில்க் த்ரெட் யூஸ் பண்ணி பழகிட்டிங்கன்னா zari thread easy, zari thread use பண்ணி பழகிட்டிங்கன்னா சில்க் த்ரெட் கஷ்டம். அதுக்காக தான் மட்டும்தான். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பாபின் எடுத்துக்கிறோம். பாபின் ஏன் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, சில்க் த்ரெட்டு பார்த்திங்கன்னா ரெண்டு த்ரெட்டாக தான் யூஸ் பண்ணுவோம். சில்க் த்ரெட் யூஸ் பண்ணும்போது ரெண்டு த்ரெட்டாக தான் நம்ம ஜாயின் பண்ணி யூஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து அது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுக்காக தான். ஜரி த்ரெட் வந்து நம்ம ஒரே த்ரெட்டை வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு ஜாயினிங் த்ரெட்டு தேவையில்லை. அதனால தான் நம்ம வந்து பாபின் எடுத்திருக்கோம். ஓகேவா? பாபினில் நீங்கள் த்ரெட்டை சுற்றி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா த்ரெட் நீடில் தான். த்ரெட் நீடிலில் எப்படி நூல் சுற்றுறதுன்னு நம்ம வீடியோ கொடுத்துருக்கோம். அதையும் பார்த்து நூல் சுற்றி வச்சுக்கோங்க. இந்த த்ரெட் நீடில் தான் நம்ம இப்போ யூஸ் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பென்சில் எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் ஸ்கேல், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கட்டர் வேணும். இவ்வளோதாங்க. இவ்வளோ தான் வந்து செயின் stitch போடுறதுக்கு தேவையான திங்ஸஸ் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு எப்படி stitch போடுறதுன்னு பார்க்கலாம்.
ஓகேங்க, இப்போ வந்து சில்க் த்ரெட் எடுத்துக்கிறோம்.
பாபின் எடுத்துகிட்டு அதில் வந்து நூல் சுற்ற போகிறோம். நூல் எப்படி சுற்றுறதுன்னு நான் இப்போ சொல்ல போகிறேன். உங்களுக்கு இது தெரியும் அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. தெரியாதவங்களுக்காக இதான் நீங்கள் சுவிங் மிஷின் வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக அதில் சுற்றிக்கோங்க. அது இல்லாதவங்களுக்கு இந்த ஸ்டெப்பு இந்த மாதிரி சுற்றிக்கோங்க. ஓகேங்க, இப்போ நான் வந்து நூல் சுற்றியாச்சு. நூல் சுற்றினதுக்கப்புறம் த்ரெட்டில் இருக்க அந்த நூலையும் பாபினில் இருக்க அந்த நூலையும் ரெண்டையும் நாட் போட்டு எடுத்துக்கிறோம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கேலும் பென்சிலும் வச்சு ஒரு லைன் போட்டுக்கிறோம். இப்போ வந்து அந்த நாட் போட்டிருக்கு இல்லையா, அந்த நாட் போட்ட அந்த த்ரெட்டை நம்ம விரலில் மாட்டணும். அது எப்படின்னா நடு விரல்லையும் பெரு விரல்லையும் பிடிச்சிட்டு அதை வந்து ஆள்காட்டி விரலில் வந்து சுற்றிக்கணும், பூ கட்டுற மாதிரி சுற்றி. இந்த ஸ்டெப்பை வந்து மறந்துடாதீங்க, இப்படி தான் சுற்றணும். நடு விரல்லையும் பெரு விரல்லையும் வச்சுட்டு
அதை வந்து ஆள்காட்டி விரலில் சுற்றிக்கிறோம். இவ்வளோதான். இப்போ வந்து நம்ம அந்த நீடில் எடுத்து அந்த த்ரெட்டை எப்படி மேலே இழுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் மேலே இழுக்க போகிறோம். அதனால தான் இந்த ஸ்டெப் நான் உங்களுக்கு மேலேயே செஞ்சு காட்டுறேன். அந்த கொக்கி மாதிரி இருக்கு இல்லையா மேலே, அதில் வந்து அந்த த்ரெட்டை மாட்டி மேலே இழுக்கணும். இந்த ஸ்டெப்பு நல்லா கவனமாக பாருங்கள். இந்த இப்படி தான் மேலே இழுக்கணும். ஓகேங்க, நம்ம வந்து ஒரு லைன் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த லைனோட டைரெக்ஷன் எந்த சைடோ அந்த சைடு பார்த்து தான் நீடிலோட ஷார்ப் போர்ஷன் வச்சுருக்கணும். ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து நம்ம நீடிலை கிளாத்குள்ளே விடுறோம். த்ரெட்டை மேலே இழுத்து அப்படியே அந்த த்ரெட்டை விடாமல் பக்கத்துலேயே மறுபடியும் நீடிலை கிளாத்குள்ளே விட்டு த்ரெட்டை மேலே இழுத்து பேக் அண்ட் ஃப்ரண்ட்டில் அப்படியே அந்த த்ரெட்டை விடாமல் இழுத்துட்டு வரோம். மறுபடியும் நீடிலை கிளாத்குள்ளே விட்டு த்ரெட்டை மேலே இழுத்து பேக் அண்ட் ஃப்ரண்ட், மறுபடியும் நீடிலை உள்ளே விட்டு அந்த த்ரெட்டை மேலே இழுத்து பேக் அண்ட் ஃப்ரண்ட்டில் அப்படியே த்ரெட்டை விடாமையே இழுத்துட்டு வரோம். இதுதான் வந்து செயின் ஸ்டிச்சுங்க. இவ்வளோவே தான். ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து மேல் போர்ஷன் பாருங்கள், அதுக்கப்புறம் கீழ் போர்ஷன் நான் காட்டுறேன். ஓகேவா? நீங்கள் எடுத்ததுமே ஸ்டாண்ட் எடுத்து வச்சுட்டு, த்ரெட் எடுத்து வச்சுட்டு, நீடில் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த வீடியோவை பார்த்து அப்படியே லைவாக போடணும் அப்படின்னு பார்க்காதீங்க. ஃபஸ்ட்டு நான் வீடியோவை முழுசாக பாருங்கள். மித்த ஸ்டிச்சஸ் கூட நீங்கள் அப்படியே எடுத்து நீங்கள் லைவாக பார்த்து போட்டுக்கலாம். ஆனால் இந்த stitch மட்டும் ஃபஸ்ட்டு நீங்கள் பாருங்கள். பார்த்து முடித்ததுக்கப்புறம் நீங்கள் உட்காந்து போடுங்க. ஏன்னா நான் ஃபஸ்ட்டு மேல் போர்ஷனில் எப்படி பண்ணணும், அப்புறம் கீழ் போர்ஷனில் எந்த மாதிரி நம்ம த்ரெட்டை சுற்றுறோம் அப்படிங்கிறத தனித்தனியாக கொடுத்துருக்கேன், தெளிவாக கொடுத்துருக்கேன். அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ நம்ம நீடில் உள்ளே விட்டு த்ரெட்டை மேலே இழுத்ததுக்கப்புறம் பேக் அண்ட் ஃப்ரண்ட் இப்படி தான் நம்ம போட போகிறோம். இந்த மெத்தட் தான் ஃபார்முலாவே. என்னென்னா நீடியில் உள்ளே விடுறோம், அப்புறம் அந்த நீடியில் த்ரெட்டோட மேலே இழுக்கிறோம், அதுக்கப்புறம் பேக் அண்ட் ஃப்ரண்ட். இதுதான் இந்த ஃபார்முலா தான். இப்படி போட்டிங்கன்னா ஒரு லூப் மாதிரி ஃபார்ம் ஆகி அது வந்து செயின் ஸ்டிச்சாக வரப்போகுது. ஓகேவா? அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கீழ் போர்ஷன் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்ன பண்ண போகிறோன்னா அந்த நாட் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த த்ரெட்டை வந்து அந்த நடுவிரல்லையும் பெருவிரல்லையும் வச்சு அதை வந்து ஆள்காட்டி விரலில் சுற்றிக்கிறோம். சுற்றினதுக்கப்புறம் வந்து அந்த த்ரெட்டையும் பாபினையும் வந்து நம்ம மடியில் வச்சுக்கிறோம். வச்சதுக்கப்புறம் ஓகேங்க, இப்போ வந்து அந்த விரலில் த்ரெட்டு மாட்டியிருந்தேன் இல்லையா, அதை வந்து கீழ் போர்ஷனில் நீடிலோட அந்த எட்ஜ் பாயிண்டில் அந்த த்ரெட்டை மாட்டி அதை மேலே இழுக்குது. இழுக்கும்போது த்ரெட்டை நான் வந்து விட்டுறேன். விட்டு அந்த இடத்துல அந்த நாட் வந்து மாட்டிக்குது. இதுதான் கீழே வந்து ப்ராசஸ் நடக்கிறது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் மறுபடியும் நான் நீடியில் கீழே விடுறேன். அது லெஃப்ட் சைடாக இருக்கட்டும் ரைட் சைடாக இருக்கட்டும் எந்த சைடு வேணாலும் அந்த நீடிலோட அந்த எட்ஜில் வந்து நீங்கள் சுற்றிக்கிறீங்க. சுற்றி அதை மேலே இழுத்திங்கன்னா அங்கே மேலே வந்து லூப் ஃபார்ம் ஆகுது பாருங்கள். ஜஸ்ட்டு இப்படி ஒரு சுற்று தான், கீழே வந்து வேலை அதிகம் இல்லை, சுற்றுறோம். அதாவது த்ரெட்டை வந்து லெஃப்ட் சைடோ ரைட் சைடோ எந்த சைடு வேணாலும் நம்ம த்ரெட்டை சுற்றுறோம். ஓகேவா? இவ்வளோதாங்க கீழே ப்ராசஸ் முடிஞ்சுது. இந்த மாதிரி தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். இப்போ பாருங்கள், நான் ரைட் சைடும் சுற்றி காட்டுறேன். இவ்வளோ நேரம் ஒரு லெஃப்ட் சைடு சுற்றினேன், இதுக்கப்புறம் ரைட் சைடும் சுற்றி காட்டுறேன் பாருங்கள். ஆனாலும் எந்த டிஃப்ரென்ஸும் இருக்காது மேலே. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் எந்த சைடு வேணாலும் சுற்றலாம், அது பிரச்சனை கிடையாது. ஆனால் நீங்கள் கரெக்டாக நூல் வந்து பிரியாமையும் அறுந்து போகாமையும் மேலே இழுக்கணும். இது மட்டும்தான். ஜஸ்ட்டு இது வந்து ஒரே ஒரு சுற்றுறது மட்டும்தான் கீழே வேலை.
ஓகேங்க, அவ்வளோதான். நம்ம வந்து stitch எப்படின்னு பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் எண்டு not பார்க்க போகிறோம். அது ஒரு இம்பார்ட்டண்டான வீடியோ தான். ஸோ மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.